Hi friends, Mahanadhi serial episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து நம்ம குமரன் இன்னொரு பொண்ணு கூட ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத ரொம்பவே ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு என்னடி கங்கா பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாட்டி அதை பார்த்ததுமே வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. பாத்தியாடி, நான் அப்போவே சொன்னேன் அவன் மேலே ஒரு கண்ணை வெயின்னு சொல்லிட்டு, இப்போ பாத்தியா யார் யார் கூடயோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான், அதனால தான் அவன் கலர் கலராக சட்டையை போட்டுட்டு போய் போயிருக்கான். நீ அவனை ஒழுங்காக கவனி, இல்லைன்னா அவ்வளோதான், எங்கே போய் முடியுமோ தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம குமரன் வராங்க. என்ன என்னை பற்றி தான் பேசிக்கிட்ட மாதிரி எனக்கு காதில் விழுந்தது, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கேட்குறாங்க. இது என் கூட ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி என்ன ரீல்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா அந்த ஆர்டிஸ்டெல்லாம் இந்த மாதிரி தான் ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, உனக்கு தெரியாத கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆமாக்கா இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக ஷூட்டிங் பண்ணுற இடத்துலலாம் ஷூட்டிங் எடுப்பாங்க, அந்த அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறது சகஜம்தான்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு அங்கே பார்த்தியா அவள் கூட எவ்வளோ அப்டேட் அப்டேட் ஆயிருக்கா, உனக்கு தான் ஒன்றுமே தெரியல, பாட்டியோட ஃப்ரெண்டு மாதிரி அந்த காலத்து ஆள் மாதிரி நீ யோசிச்சுட்டு இருக்க கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கங்கா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. பாத்தியாக்கா மாமாக்கு இங்கிலீஷ் எல்லாம் பேச வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாம் அந்த பொண்ணு கற்றுக் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, அது ஷூட்டிங்கில் என் கூட நடிக்கிற ஹீரோயின், வேறு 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 யாரும் இல்லை, தப்பான எண்ணமும் கிடையவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஒரு வழியாக பேசி புரிய வச்சிடுறாங்க நம்ம குமரன். இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு என்னங்க சமாளிக்கிறீங்களா, பண்ணுறதெல்லாம் பக்கா வேலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே குமரன் இருந்துட்டு எனக்கு ஒரே சிரிப்பாக வருது கங்கா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்கள் பாட்டி இருந்துட்டு என்னடா உன் மேலே கோவப்பட்டு கங்கா வந்து திட்டிக்கிட்டு இருக்கா, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, எவ்வளோட நல்லா டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இப்போ அவளுக்கு கோவம் வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, இவனை இப்படியே விட்டுறாத, இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரிங்க அதெல்லாம் மூடிட்டோம், சரி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு குமரன் இருந்துட்டு இல்லை எனக்கு ஷூட்டிங்கில் சாப்பாடெல்லாம் போடுவாங்க, அங்கெல்லாம் நல்லா வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும், நாலஞ்சு சாப்பாடு வகையான வகையெல்லாம் இருக்கும், நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. நம்ம குமரன் ஷூட்டிங் கிளம்பிடுறாங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ எப்படி இருக்கீங்க, ஷூட்டிங்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூப்பராக போயிட்டுருக்கு. ஆமாம் வீட்டில் எதனா சந்தேகம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமரன் இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நான் ஒரு பொண்ணு கூட ரீல்ஸ் பண்ணேன், அதை பார்த்துட்டு கங்கா வந்து என்னை நிறையவே திட்டினா, அதே சமயம் ச சந்தேகப்படுற மாதிரி தான் கேட்டா. ஆனால் எனக்கு அது ரொம்பவே ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா என் மேலே கங்காவுக்கு பாசம் இருக்கா லவ் இருக்கானே நான் சந்தேகமாக தான் இருந்தேன். இப்போ அவள் என்னை சந்தேகப்பட்டு கேட்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ப்ரோ, நீங்கள் ஏதோ கங்காவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு அது ஏதாச்சும் சீரியஸாக போய் முடிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆகாது ப்ரோ, நீங்கள் காவேரிக்கு பெரிய வீடாக கிஃப்ட் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணீங்க, ஆனால் கங்காவுக்கு என்னால் அந்த மாதிரி பண்ண முடியாது இப்போதைக்கு. ஆனால் அதுவும் பண்ணும் ப்ரோ, ஆனால் இப்போதைக்கு நான் இந்த ட வின் ஆகிறது தான், அதாவது நான் ஹீரோ ஆகிறது தான் அவளுக்கு கொடுக்க போகிற நான் மொதல் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்க ப்ரோ, நீங்கள் மேனேஜ் பண்ணால் ஓகே தான், கேரி ஆன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல் the best bro அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. எங்கள் குமரன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக கிளம்புறாங்க. இன்னொரு சைடு நம்ம நிவின் வந்து அவங்க அம்மா கிட்ட நீ எப்பம்மா ஊருக்கு கிளம்புற, அப்பா உன்னை வர சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன உன் அப்பா கூட நான் டெய்லியும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், என்கிட்ட அப்படி எதுவும் கேட்ட மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவர் கே அதாவது ஜாட மாதிரியே கேட்டார், என்ன உன் அம்மாவை உன் கூட வச்சுக்கலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ அப்படி அதுக்கு என்ன அர்த்தம், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாருன்னு தானே அர்த்தம், நீங்கள் எப்போ போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, அந்த திட்டம் போட்டு உன்னை கவுத்தவக்கிட்ட நீ வாழ ஆரம்பிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டியா, விதியேன்னு வாழலான்னு நினைக்கிறியா இல்லை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் வச்சுருக்கேன், நீங்கள் திரும்ப திரும்ப அவ கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்போ உனக்கு அவளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதானே அவ கூட சேர்ந்து வாழலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, இப்போ நீ என்னதான் முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன், அவகிட்டலாம் உன்னை விட்டுட்டு போகவே மாட்டேன், கண்டிப்பாக இது மட்டும் தான் நடக்கும், உனக்கு என்னைக்கு நல்லது நடக்குதோ அன்னைக்கு தான் நான் உன்னை விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இது உன்னுடைய வீடு தான், நீ எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே இருக்கலாம், ஆனால் நீ அவ கூட சண்டைக்கு போகக்கூடாது, அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் வே வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அவங்க அம்மா இருந்துட்டு என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ, அப்போ ஒரு முடிவே பண்ணிட்ட, அப்போ நான் அவ கூட பேசவே கூடாதுன்றியா, அவள் சண்டைக்கு வந்தால் நான் சைலண்ட்டாக அவள் என்ன கேட்டாலும் வாயை மூடிக்கிட்டு போயிட்டாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் தான் அவங்க அவ கூட சண்டைக்கு போகிறீங்க, அவள் ஏதாச்சும் வழியாக வம்புக்கு வராளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், கம்முக்குமா வந்து எல்லாத்தையும் அவள் சாதிக்கிறா, அவள் என்ன பேசினாலும் நான் சைலண்ட்டாக இருக்கணுமாடா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா எல்லாத்தையுமே விடுங்க, அவ அவளை கூட விட்டுருங்க, அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க வீடு தேடி வந்தவங்கள அவமானப்படுத்தி அனுப்புறீங்க, அதெல்லாம் நல்லாவா இருக்குது, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, நீங்கள் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா நீ பேசிக்கிட்டு இருக்க, இப்போ உன் மாமியாருக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா அது, நீ பேசுகிற பேச்சு கொஞ்சம் கூட சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கினீங்கன்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவங்க அம்மாவை எதுவும் நீங்கள் பேசக்கூடாது, அவங்க உங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தானே அவங்களோட கஷ்டம் என்னன்னு பேசிட்டு போனாங்க, அதுக்கு கூட இப்படி பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடா, என்னுடைய கஷ்டம் எவ்வளவோ இருக்குது, உனக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், என் வயித்தெரிச்சலதெல்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இது, நீ பேசுகிற பேச்சை கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பேச்சு, நான் இப்படி தாண்டா பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இதுக்கப்புறம் என்ன எதுவும் பேச வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக திட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் நம்ம யமுனா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம யமுனா சைடு அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, நியாயத்தை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு சைடு நம்ம குமரனை ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு டாப் டென்னில் அவங்க தான் வின் ஆயிருக்காங்க. என்ன குமரன், உங்களை பற்றி ஒரு சின்ன கதையாக சுருக்கமாக சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் சொல்கிறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டா நான் சின்னதாக ஒரு டெய்லர் கடை வச்சுட்டு இருக்கேன், அதில் தான் என் அம்மா சின்ன வயசுலேயே கொண்டு போய் விட்டுட்டாங்க, அதில் தான் நான் தொழிலும் கற்றுக்கினேன், அதில் பெருசாக வருமானம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களோட லட்சியம் என்ன, எதுக்காக நீங்கள் இந்த அதாவது நடிக்கிறதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பொண்டாட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவள் என்னை கல்யாணம் பண்ணதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, அவளை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும், பெருசாக வசதி எதுவும் எங்களுக்கு இல்லை, அவளை நான் வசதியாக வாழ வைக்கணும்னு ஆசையாக இருக்குங்க, அதுக்காக தான் இந்த சினிமா இதில் அது யதார்த்தமாக ஒரு சீரியலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த சினிமாக்குள்ளே வந்துட்டா கண்டிப்பாக நிறைய சம்பாதிக்கலாம், வசதியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால தான் நான் இதில் கலந்துக்கிட்டே வின் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கீங்க, லட்சியமே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ அழகான ஒரு கதையை சொல்கிறீங்க, பரவாயில்லைங்க, உங்கள் இப்போ ஒய்ஃப் வந்து ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஆங்கர் சொல்கிறாங்க. சரிங்க, உங்கள் ஒய்ஃபை வந்து இருந்தாங்கன்னா மே மேடைக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை மேடைக்கு கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம குமரன் யோசிக்கிறாங்க, அச்சோச்சோ கங்காவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏங்க நான் அவங்கள கூட்டிகிட்டு வரல, நான் எதுவுமே இது வரைக்கும் அவங்களுக்கு சர்ப்ரைஸே பண்ணதில்லை, அதனால் இதில் நான் வின் பண்ணி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சூப்பருங்க, வெரி குட்ங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து ரொம்பவே புகழ்கிறாங்க. சரிங்க, கண்டிப்பாக இங்கே வரலனாலுமே இது டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும், கண்டிப்பாக இதை வந்து உங்கள் ஒய்ஃப் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம குமரன் கதையை கேட்டு ஆடியன்ஸ் எல்லாருமே கை தட்டுறாங்க. குமரன் குமரன் சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் அங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போவே நிறைய ஃபேன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமாக சங்கீதா, என்ன நீங்கள் தான் அதிகமாக சவுண்டு போட்டுட்டு இருக்க இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எந்திரிச்சு ஆமாங்க எனக்கு அவங்க ரொம்பவே பிடிக்கும், அவங்க நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஆங்கர் இருந்துட்டு பார்த்தீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கேட்குறாங்க. ஏங்க அவங்க என் கூட வந்து ஹீரோயினாக நடிச்சவங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களாங்க உங்களுக்கு இங்கவே ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி இங்கே ஆங்கர் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம குமரன் இருந்துட்டு அவங்க எங்க தங்கச்சி மாதிரிங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி தாத்தாவுக்கும் விஜய்க்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வா காவேரி பக்கத்தில் வந்து உட்காருவா, நீயும் சாப்பிடுவ, பேசிக்கிட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசுங்க, நான் பக்கத்தில் தானே இருக்கேன், நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால தாத்தா இருந்துட்டு உட்காரு காவேரி, அதான் சார் சொல்கிறாருல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் உட்காடுறாங்க. நம்ம விஜய் பரிமாற பார்க்குறாங்க. தேவையில்லை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம விஜய் உடனே இல்லை தாத்தா நான் ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை பார்த்துட்டு வரணும், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி முகமே மாறிடுது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு ஆமாம் தாத்தா, ஃபஸ்ட்டு நான் போயிட்டு வெண்ணிலாவை பார்க்கணும்ல, அவளை அவள் பக்கத்தில் இருந்து கவனிச்சிக்கணும்ல, அப்போ தான் அவளுக்கு பழைய நினைவு எல்லாமே ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, நான் ஆஃபீஸ் ஒர்க் இருந்தால் இருக்கட்டும், வா நீ என் கூட நம்ம வெண்ணிலாவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் வரல, ஆஃபீஸில் எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி அவங்க பாட்டுக்கு பயங்கரமாக யோசனை போயிடுச்சு. எங்கள் தாத்தா இருந்துட்டு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு டைம் கூப்பிட்றாங்க. ஆனால் சைலண்ட்டாகவே இருக்காங்க. காவேரி உனக்கு என்னம்மா ஆச்சு, சைலண்ட் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை தாத்தா, ஏதாச்சும் வேணுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எதுவும் வேண்டாம், இல்லை அமைதியாயிட்டே அதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு என்ன காவேரி ஆஃபீஸ் ஒர்க் எல்லாத்தையுமே உன் தலையிலேயே கட்டுறேன்னு சொல்லிட்டு உனக்கு அப்படியே யோசனை போகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உன்னால் முடிஞ்ச உன்னால் மேனேஜ் பண்ணுற அளவுக்கே நீ ஒர்க்கெல்லாம் பாரு, நிறையெல்லாம் ட்ரெஸ் பண்ணிக்காத ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி நீ வரியா வெண்ணிலாவை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைங்க நான் வரல தான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ ஆஃபீஸ் ஒர்க்கும் பாரு, நீ ஆஃபீஸில் இருந்தனா எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் வெண்ணிலா பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீலிங்காக சொல்கிறாங்க. நம்ம தாத்தா காவேரி முகத்தை கவனிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க முகமே சரியில்லை, ரொம்பவே ஃபீலிங்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜயும் சரி தாத்தா நான் கிளம்புறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வெண்ணிலா என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து வெண்ணிலாவை வந்து வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், அவங்க இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க. சரி காவேரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கால் பண்ணி, காவேரி நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள், நான் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு அது வந்து காவேரி வெண்ணிலாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, அவர் எப்படியோ ஒன்று செஞ்சுட்டு போட்டோம், வெண்ணிலா தான் அவருக்கு உயிராக இருக்கா போல், ஏதோ ஒன்று பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதுவே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம விஜயுமே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு முடியவே முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து உயிருக்கு உயிராக நேசிச்சிருக்காங்க. விஜய் இப்போ முழுசாக வெண்ணிலா பக்கம் சாஞ்சிட்டாங்க அப்படின்றது நம்ம காவேரி மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்க. அதை இப்போவுமே நம்ம காவேரி வந்து புரிஞ்சுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம ராகினி வந்து காவேரி கிட்ட பேசுகிறாங்க. என்ன காவேரி ரொம்ப ஃபீலிங்காக இருக்க போல், இப்போ வெண்ணிலாவும் வீட்டுக்கு வராலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் காவேரி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை காவேரி, இன்னொரு முக்கியமான விஷயமும் உங்ககிட்ட சொல்லணும். விஜய் வந்து லாயர் கூட பேசிகிட்டு இருந்தார், ஏதோ டிவோர்ஸ் பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, உன்னை தான் டிவோர்ஸ் பண்ண போகிறதுக்காக ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, எப்படின்னு இந்த வீட்டை விட்டு கூடிய சீக்கிரமே போக போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, நான் என்னவா என்னெல்லாம் நினச்சேனோ அதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரியை பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் காவேரி, அது மட்டும் இல்லாமல் ஏதோ அக்ரிமெண்ட்டை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியே கிட்ட போட்டு வாங்குறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. உடனே என்ன அக்ரிமெண்ட்டை பற்றி இவ பேசுகிறா, இவளுக்கு எப்படி இந்த விஷயமெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. என்னங்க ராகினி நோட் பண்ணுறாங்க நம்ம காவேரி முகத்தை. என்ன அக்ரிமெண்ட்டை பற்றி பேசினாவே ஒரு மாதிரி ஆயிடுறா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்களோ, அப்படி நடக்கவும் வாய்ப்பு இருக்குது, கண்டுபிடிக்கிறேன் கூடிய சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு நல்லா யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சரியே இல்லை, வெண்ணிலா அந்த வீட்டுக்கு வந்துட்டானா விஜயும் வெண்ணிலாவும் எப்பவும் ஒன்றாவே இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால் கண்டிப்பாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினை இன்னொரு சைடு நம்ம குமரன் ஸ்டேஜில் என்னெல்லாம் பேசுனாங்களோ அது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. இதை எல்லாத்தையுமே நம்ம கங்கா பார்க்குறாங்க. கங்காவுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம குமரன் வந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம கங்காவுக்கு புரிய வருது. கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் பாட்டியுமே பார்க்குறாங்க. பாட்டி வாய் மேலே கை வச்சுக்கிறாங்க. என்னடி கங்கா, உன் புருஷனை நான் வேறு மாதிரி நினச்சேன், இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க மாதிரியே இருக்குது, உன் மேலே உயிரே வச்சுட்டு இருக்காண்டி அவன், உனக்காக தான் இவ்வளோ தூரம் போய் கஷ்டப்பட்டிருக்கான், உன்னை வசதியாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறாண்டி, எல்லா எல்லா மாப்பிள்ளையோட இந்த மாப்பிள்ளை தாண்டி சூப்பரு, மூணு மருமக பிள்ளைங்களோட இவன் ரொம்ப நல்ல பையன்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பாட்டி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. குமரன் வீட்டுக்கு வந்ததுமே நம்ம கங்கா குமரனை ஹக் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கங்கா நீ பாட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் கேட்குறாங்க. என்னங்க தெரியாத மாதிரியே பேசுகிறீங்க, நீங்கள் பேசுனது எல்லாமே இப்போ தான் நான் டிவியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துட்டியா கங்கா, உனக்காக தான் நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சர்ப்ரைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சாரதாவுமே மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை, எப்படியோ நீங்கள் அந்த போட்டியில் வின் பண்ணிட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்னும் இன்னுமே நீங்கள் ரெண்டு பேரும் மென்மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. நம்ம கங்காவும் குமரனும் சாரதா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்பவே முழிக்கிறாங்க. இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே சமயம் நம்ம விஜயும் காவேரியும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும். அதே சமயம் கூடிய சீக்கிரமே நம்ம காவேரிக்கு விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து புரியணும். இந்த ராகினியை கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank for வாட்சிங்.